ஹாய் ஹலோ, இது உங்கள் coffee time. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கொடைக்கானல் ட்ரிப்போட பார்ட் டூ செகண்ட் டே நாங்கள் எங்கெங்கே போனோங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் என்ன பண்ணோம்னா, ஃபஸ்ட் டே வந்து ஈவினிங் பாருங்கள், நாங்கள் வந்து லேக்குக்கே வந்துட்டோம். வந்துட்டு லேக் பக்கத்தில் தான் நாங்கள் வந்து ரூம் புக் பண்ணியிருந்தோம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு. ரூமுக்கு போயிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் ரெஸ்ட் எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா லேக்கை சுற்றி இருக்க கடைங்கள்லாம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிட்டோம். ரூமுக்கு போய் நல்லா ஒரு தூக்கங்க. கிட்டத்தட்ட நாங்கள் இப்போ ஆறு ஆறரைக்கு அங்கே போயிட்டோம். ஒரு எட்டு மணி வரையும் நல்லா தூங்கினோங்க. அப்புறம் எட்டு மணிக்கு எழுந்திரிச்சு அப்படியே லேக்கை சுற்றி வந்தோம். லேக்கை சுற்றி இது மாதிரி நிறைய ஷாப்ஸ் இருந்துச்சு. நாங்கள் வந்து இந்த ஷாப்ஸில் வந்து நூடுல்ஸ் என் பொண்ணு ரொம்ப கேட்டுக்கிட்டே இருந்தா. அதனால் இப்பி நூடுல்ஸ் ஒன்று ஆர்டர் பண்ணோம். ரொம்ப நேரம் ஆச்சுங்க. ரொம்ப நேரம் நின்று தான் வாங்கினோம். அறுபது ரூபான்னு நினைக்கிறேன் இந்த இப்பி நூடுல்ஸு. இது வாங்கினோம். எனக்கு என்னமோ டேஸ்ட் ஒன்றும் பெருசாக பிடிக்கலங்க. அதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து லேக்கை சுற்றி இருக்க கடைங்கங்க. நீங்கள் போனீங்கன்னா இதுக்கெல்லாம் டைம் வந்து தனியாக ஸ்பெண்ட் பண்ணாமல் இது மாதிரி ஈவினிங் டைம்லேயே சுற்றி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். செம்ம டிராஃபிக்காக இருந்துச்சுங்க. நாங்கள் அப்படியே அந்த சைடில் இருக்க எல்லா கடையும் சுற்றி பார்த்துக்கிட்டே போனோம். இங்கே நிறையா ஸ்நாக்ஸ் கடை, ட்ரெஸ் கடை, இது மாதிரி நிறையா இருந்துச்சு. இவரை பாருங்கள், அப்படியே அவர் ட்ராயிங் பண்ணார். ரொம்ப அழகாக பண்ணிகிட்டு இருந்தார். நாங்கள் ரொம்ப நேரம் நின்று வேடிக்கை பார்த்தோம். அவர் ஆனால் எவ்வளோ நேரங்க எவ்வளோ நேரங்கன்னு அவர் கேட்டுக்கிட்டே இருந்தார். படம் வரைய உட்காந்துருந்தவர். ரொம்ப நேச்சுரலாக இருந்துச்சு. நீங்கள் யாராவது உங்களுக்கு இது மாதிரி நம் நம்மளை நம்மளே வரைஞ்சி வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நெடுவ வந்து நிறைய கடை இருந்துச்சு. ஜுவல்ஸ் கடை தான் இங்கே ஜாஸ்தியாக இருந்துச்சு. கிளிப்பு, கொரியன்ஸ் கொரியன்ஸ் ஐட்டம் மாதிரி உள்ளது அந்த கிளிப்பு, அப்புறம் அந்த செயின், இது மாதிரி நிறையா இருந்துச்சு. நிறைய டாய்ஸ் எல்லாம் இருந்துச்சு. நாங்கள் இதை அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டே போனோம். போகிறப்ப இந்த கடையில் பார்த்திங்கன்னா வந்து வேஃபரும் பஜ்ஜும் போட்டாங்க. நாங்கள் அந்த கடையில் வேஃபர் வாங்கினோம். அப்புறம் பக்கத்தில் இந்த கடை இருந்துச்சு. இந்த சில்லி கடையில் எல்லாமே ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸாக இருந்துச்சு. நீங்கள் போனால் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே வந்து சிக்கன் சில்லி வந்து நூறு கிராம் ஐம்பது ரூபான்னு நினைக்கிறேங்க. அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதான் நாங்கள் வாங்கின வேஃபரு நூறுரூபா. இந்த சில்லி சிக்கன் அப்புறம் அங்கே வாங்கினோம். இது வந்து ஃபிஃப்டி ருப்பீஸு. வாங்கிட்டு அங்கனே சைடில் உட்காந்து சாப்பிட்டுட்டோம். அப்புறம் போய் வீ ரூமில் தூங்கிட்டோம். மார்னிங் எழுந்தோடனே நாங்கள் ஃபஸ்ட்டு போனது போட் ஹவுஸ், அதாவது லேக்குக்கு போய் போட் ரைட் போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு போனோம். நாங்கள் போய் மூணு பேர்த்துக்கு டிக்கெட் எடுத்தோம். முந்நூறுரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்து நாங்கள் போயாச்சு. நாங்கள் வந்து என்ன எடுத்திருந்தோம்னா, பெடல் நம்மளே வந்து பெடல் பண்ணி ஓட்டி போகிற மாதிரி இருக்கிறது தான் நாங்கள் எடுத்திருந்தோம். எடுத்து லேக் அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்தோங்க. Half an hour thirty minutes ஒரு ஆளுக்கு வந்து ஹண்ட்ரட் ருப்பீஸு. நாங்கள் மூணு பேர் போயிருந்தனால நாலு சீட்டு உள்ள போட்டு கொடுத்துருந்தாங்க. அதில் நாங்கள் மூணு பேர் உட்காந்துக்கிட்டோம். நானும் என் ஹஸ்பண்டும் அழுத்துனோம், என் பொண்ணும் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு வந்தாங்க. லைஃப் ஜாக்கெட் கொடுத்துருவாங்க, போட்டு நம்ம சேஃப்டியாகவே சுற்றி பார்க்கலாம். இதை முடிச்சுட்டு நாங்கள் அடுத்து போனது வந்து பார்த்திங்கன்னா டால்பின் நோஸ் தான் போனோம். இது வந்து உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, கொஞ்சம் தூரம் நம்ம வந்து மலையில் நடந்து போகிற மாதிரி இருக்கும் கீழே இறங்கி. அதனால் நீங்கள் வந்து இது மாதிரி போகிறப்ப நீங்கள் வந்து ரொம்ப பள்ளம் மேடாக இருந்துச்சு. உங்களால் நடக்க முடியும்னா போங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவராவது கீழே இறங்குற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் அடுத்து அங்கே தான் போனோம். இது வந்து ஒரு இடத்துக்கிட்ட ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி இருந்துச்சு. இது அப்படியே நாங்கள் பார்த்துட்டு அப்புறமா வந்து நாங்கள் அங்கே இறங்க.
இதான் வந்து டால்ஃபின் ஹவுஸோட என்ட்ரன்ஸு. ரெண்டு சைட்லையுமே கடை இருந்துச்சு. இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு அப்படியே உள்ளே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து பாதை கொஞ்சம் உங்களுக்கு வந்து கடுமையாக தான் இருக்குது. இந்த ட்ரக்கிங் போகிற மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். உங்களால் இறங்கி ஏற முடிஞ்சால் இறங்குங்க, இல்லாட்டினா இதை அவாய்ட் பண்ணிடலாம். ரெண்டு சைட்லையுமே கடைங்க இருந்துச்சு. ஒரு இடத்துல வண்டி நிற்கிற மாதிரி இருந்துச்சு. அப்படியே நீங்கள் போனீங்கன்னா லை சைடில் இந்த மாதிரி பள்ளமாக இறங்கும். இதில் தான் நம்ம இறங்கி வந்து நடந்து கீழே போகணும். கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். அப்படி தான் இருந்துச்சு பாதை. நாங்கள் இதில் தான் இறங்கி நடந்து போனோம். இதில் இடையில வந்து ஒரே ஒரு இடத்துக்கிட்ட மட்டும் மாங்காய், அன்னாசி பழம், தர்பூசணிலாம் விற்கிறாங்க. நீங்கள் வேணும்னா வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே கூட நடக்கலாம். பாதை ரொம்ப கடுசாக இருந்துச்சுங்க. ரொம்ப வயசானவங்களாம் இதில் இறங்க முடியாது. குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகிறப்ப கை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் பாதையை காட்டியிருந்தேன். இது மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப வேராக, நிறையா கல்லாக, ரொம்ப மேடும் பள்ளமுமாக இருந்துச்சு. பொறுமையாக இறங்கி நடந்து போங்க. ரொம்ப ஸ்ட்ரைன் பண்ணி போகாதீங்க. அப்படியே இறங்கி போனீங்கன்னா ஒரு நல்ல வியூ பாயிண்ட் மாதிரி பார்க்கலாம். அந்த டால்பின் நோஸ் பார்க்கலாம். அதுக்கு மட்டும்தான் இப்படி இருக்குது. நீங்கள் அப்படியே பொறுமையாக இறங்கி நடந்து போக ஆரம்பிச்சிருங்க. தண்ணி குடிக்காதீங்க இறங்குறப்ப. எப்பயுமே ரொம்ப மூச்சு வாங்குறப்ப நின்று போங்க. அப்படியே அப்படியே போய் இறங்கி போனோம்னா அந்த
ஆரம்பிச்சிட்டோம். இதுதான் வந்து நாங்கள் போன இடம், அதாவது டால்ஃபின் நோஸு. இங்கே நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்தாங்க. ஆனால் ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும். பார்க்குறப்ப எனக்கெல்லாம் தலை சுற்றுச்சுங்க. என்ன இதில் ஒரு பிரச்சனைனா, நிறைய பேர் ஃபோட்டோ எடுக்கிறேங்க பேரில் பார்க்குறீங்களா, இவங்க கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷமாக இவங்களே மாற்றி மாற்றி ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருக்காங்க. அது மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய பேர் பின்னாடி லைனில் இருக்காங்க. போனால் ஒரு ஃபோட்டோ எடுத்தோமா வந்தோமான்னு இருங்க. ஏன்னா இது டூரிஸ்ட் பிளேஸ் தான், எல்லோரும் வருவாங்க. நம்ம போய் ஒருத்தவங்களுக்கு இடையூறு பண்ணுற மாதிரி பண்ணாதீங்க. அதனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்களும் போனோம். இங்கே நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்தாங்க. பட் நாங்கள் ரொம்ப நேரம் நின்று எடுக்கலைங்க. கொஞ்சம் தள்ளி நின்று எடுத்தோம். அதுக்கவே எனக்கு தலை சுற்றுற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா கம் பாறை மேடும் பள்ளமாக இருக்குது. லைட்டாக நம்ம ஸ்லிப் ஆச்சுன்னா அபாயம். இப்போ கீழே பள்ளத்தில் தாங்க போய் விழுகணும். அதனால் இங்கே போகிறப்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. நிறைய பேர் அதில் போய் ஒருத்தர் பின்ன ஒருத்தர் நிற்கிறாங்க. அது மாதிரி நிற்காதீங்க. ஓரமாக நின்று சேஃப்டியாக ஃபோட்டோ பிடிச்சிட்டு வந்துடுங்க. இங்கே நாங்கள் பிடிச்சிட்டு திருப்பி இங்கேயே ஒரு டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் போனது கோக்ராஸ் வாக்கு. இங்கே என்ன இருக்குன்னே எங்களுக்கு தெரியல. என்னவா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நாங்கள் உள்ளே போனோம். இங்கேயும் வந்து நமக்கு வந்து என்ட்ரன்ஸில் கீழே வந்து பார்க்கிங் இருந்துச்சு. பார்க்கிங்கில் போய் வண்டியை போட்டுட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே ரெண்டு சைடுமே கடை இருந்துச்சுங்க. மலையை ஃபுல்லாக எழில் பார்த்துக்கிட்டே ஒரு வாக்கிங் போகிற மாதிரி இருக்கும். அது மாதிரி இருக்கிறது தான் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே வந்து இந்த இயரிங்ஸ் கடை இருந்துச்சு. இது வந்து கையிலே ஹேண்ட்மேடாக அப்படின்னு சொல்லி அவங்களே அங்கே செஞ்சுக்கிட்டே நமக்கு வந்து வச்சுருந்தாங்க. அங்கிட்ட அவர் பார்த்திங்கன்னா செஞ்சிட்டு இருந்தார் அந்த இயரிங்ஸை. அதெல்லாம் பார்த்துக்கிட்டே போனோம். இங்கே போனீங்கன்னா இந்த வியூ பாயிண்ட் பார்க்கலாம்.
இந்த வியூ பாயிண்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கேயே நிறைய பேர் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாங்க. நீங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம். மொத்த சிட்டியுமே தெரியுதுங்க. ரொம்ப தூரத்துக்கு தெரிஞ்சிச்சு. ஆனால் என்ன ஊர் என்னன்னு தான் தெரியலை. அதனால் நாங்கள் இதெல்லாம் பார்த்தோம். கடைசியாக என்ன சொல்லிட்டாங்க, இது கேரளா பார்டர் தெரியணுன்னு. நான் அந்த மரம் தான் கேரளா பார்டருன்னு நினச்சேன். பட் ஆனால் அது இல்லையாங்க. அப்புறம் அங்கேயே ஸ்நாக்ஸ் வாங்கினோம். நாங்கள் இந்த காரப்பொரி வாங்கினோம். ஐம்பது ரூபாங்க அந்த காரப்பொரி. காரப்பொரி வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நடந்து உள்ளெல்லாம் போனோம். உள்ளேயும் நிறைய கடைங்கள்லாம் இருந்துச்சு. ஸ்நாக்ஸ் கடை இது மாதிரிலாம் இருந்துச்சு. நீங்கள் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறவங்க, ஃபோட்டோ பிடிக்கிறவங்க, அதுக்காண்டி நிறைய வியூ பாயிண்ட்ஸு இது மாதிரிலாம் இருந்துச்சு. அப்படியே நீங்கள் போகிறவங்க உங்களுக்கு ஃபோட்டோலாம் பிடிக்கணும்னா பண்ணி பிடிச்சிட்டு போகலாம். நாங்கள் போயிட்டு உள்ளே வரையும் போயிட்டு அங்கே அங்கே வந்து உள்ளே வந்து நாங்கள் ஐஸ்கிரீமும் கோலி சோடாவும் அப்புறம் வாங்கி குடித்தோம். வாங்கி குடிச்சிட்டு வெளியே வந்துட்டோம். அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா வந்து ப்ரைன் ப ப்ரைன் பூங்கான்னு இருந்துச்சு. அங்கே போகிறதுக்கு முன்னாடி பசிக்க ஆரம்பிச்சிருச்சு எங்களுக்கு. அதனால் நாங்கள் அந்த பக்கத்தில் இருந்த கடையில் வந்து இந்த மிளகா பஜ்ஜியும் இதுவும் ஐம்பது ரூபா, அதே மாதிரி அப்புறம் இந்த ப்ரெட் ஆம்லெட்டு இது ரெண்டும் வாங்கி சாப்பிட்டோம். சூடாக இருந்தனால மிளகா பஜ்ஜி சாப்பிட்டுட்டு ப்ரெட் ஆம்லெட் எடுத்துக்கிட்டே உள்ளே போயிட்டோம். இதுதான் வந்து ப்ரைன் பூங்காவுக்குரிய ரேட்டு, டிக்கெட் ரேட்டு. பெரியவங்களுக்கு ஐம்பது ரூபா, சின்ன பிள்ளைங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் சொன்னாங்க. அப்புறம் இதுக்குள்ளே போனோம். இது பூங்கா மாதிரி தாங்க. இங்கே ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் ரொம்ப பேர் படுத்துருந்தாங்க, தூங்குனாங்க. நீங்கள் போனீங்கன்னா அப்படியே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், ரெஸ்ட் எடுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட இங்கேயே ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு பக்கமாக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இங்கேயே வீடியோஸ் எடுக்கலாம், வாக் பண்ணலாம், தூங்கலாம், எல்லாமே பண்ணலாம். நாங்கள் அப்புறம் இங்கே கொஞ்சம் நேரம் என்ஜாய் பண்ணோம். சுற்றி பார்த்தோம். நிறைய பூச்செடிலாம் இருந்துச்சு, பார்த்தோம். என் பொண்ணும் என் ஹஸ்பண்டும் விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓடி பிடிச்சி விளாண்டாங்க. அது வரையும் நான் உட்காந்துருந்தேன். இங்கேயும் நிறைய பேர் வந்திருந்தாங்கங்க. நிறைய பேர் சாப்பிட்டாங்க. உள்ளே ஃபுட்டெல்லாம் கொண்டு வந்து நிறைய பேர் ஃபோட்டோஸ் பிடிச்சாங்க. இங்கேயும் ஃபோட்டோ பிடிக்கிறவங்க இருக்காங்க. ஆனால் இங்கே நாங்கள் ஃபோட்டோ பிடிக்கல. அதனால் கிளாரிட்டி எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு தெரியலை. இங்கேயும் ஒரு சின்ன பிள்ளைங்கள்லாம் விளாட்ற மாதிரி நிறைய இடம் ஸ்பேஸ் இருந்துச்சுங்க. இதுக்குள்ளே விளாட விடலை. அவுட்ரில் பார்த்திங்கன்னா நிறைய இடம் இருந்துச்சு. அங்கே விளாடலாம் பிள்ளைங்கள நீங்கள் கூட்டிகிட்டு போய் விட்டிங்கன்னா. நாங்கள் இதை முடிச்சுட்டு அடுத்து கிளம்பிட்டோம். கிளம்பி எங்கே வந்தோம்னா நாங்கள் வந்து பஸாருக்கு வந்தோம். ஏன்னா பஸாரில் வந்து ஒரு பேக்கரி சொல்கிறாங்களாங்க, அது என்ன டெய்லி பார் டெய்லி ஒரு பேக்கரி ஒரு பேர் சொன்னாங்க, அதை நான் மறந்துட்டேன். அந்த பேக்கரிக்காடி வந்தோம். அது மூணு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் அப்படியே பஸாரை சுற்றி பார்க்கலான்னு போனோம். சண்டே வந்து பஸாரில் வந்து சந்தையாட்டுக்குங்க, நிறைய கடை போட்டிருந்தாங்க. ரெண்டு சைடு நாங்கள் பார்த்துக்கிட்டே போனோம். பார்த்துட்டே போயிட்டு இங்கேயே உட்காந்து சாப்பிட்றலான்ட்டு ஹோட்டல் தேடினோம். நிறைய ஹோட்டல் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சுங்க. ஒரு சிக்கன் பிரியாணி நூற்றி தொண்ணூறுரூவா சொன்னாங்க. ஒரு மட்டன் பிரியாணி இரநூத்தி ஐம்பது ரூபா சொன்னாங்க. நாங்கள் ஒரு சின்ன கடையாக பார்ப்போம்னு சொல்லி பார்த்துக்கிட்டே ரெண்டு சைடில் இருந்த கடைங்களை அப்படியே நாங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டே போனோம். அப்புறம் அங்கே நான் ஒரு சின்னதாக ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. அப்புறம் அங்கே தான் போய் உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டலுக்கு போயிட்டோம். அங்கே வந்து நாங்கள் போய் என்ன வாங்கினோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எம்டி அப்புறம் புரோட்டா வாங்கினோம். சில்லி சிக்கன் ஆர்டர் பண்ணோம். பட் சிக்கன் வரவே இல்லை. கடைசியாக ஒரு ஆம்லேட் வாங்கி வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு பேசாமல் கிளம்பிட்டோம். இங்கே வந்து எங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி பில் ஆச்சு.
வாங்கிட்டு அப்புறம் நாங்கள் வந்தது தான் இந்த டெய்லி இதுதான் டெய்லி பேஸ்ட்ரி கார்னர். இங்கே தான் வந்தோம். எல்லாம் கொடுக்குற அளவுக்குலாம் ஒன்றும் பெரிய எல்லோரும் கொடுக்குற அளவுக்குலாம் அந்த அளவுக்குலாம் வைப் இல்லைங்க. நார்மலான டேஸ்ட்டு தான். நீங்கள் போய் வெயிட் பண்ணி லைனில் நின்று இவ்வளோ க்யூவில் நின்று வாங்குற அளவுக்குலாம் ஒர்த் இல்லை. போனால் நீங்கள் நார்மலாக ட்ரை பண்ணுங்கள். ரேட் ரொம்ப எக்ஸ்பென்சிவ்ங்க. நான் என்ன வாங்கினேங்கிறத உங்களுக்கு காட்டலை. ஆக்சுவலாக ஒரு மூணு கேக்கு, மூணு பட்டர் பன்னு, ஒரு டோனட் மட்டும் வாங்கிட்டு நாங்கள் வந்துட்டோம். அதுவே கிட்டத்தட்ட டூ டுவெண்ட்டி சொல்லிட்டாங்க. நாங்கள் வரப்போ ஈவினிங் பார்த்திங்கன்னா காலைல சன்செட்டையும் நான் பார்த்தேன், சன் வந்து மறையிறதையும் பார்த்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. இவ்வளோ தாங்க நாங்கள் போன கொடைக்கானல் ட்ரிப்பு. எங்களுக்கு மொத்தம் சிக்ஸ் தௌசண்ட் பே ஆச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.